அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இரட்டை இலை சின்னம் தொடர்பான சர்ச்சை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 15 மாதங்களே உள்ள சூழ்நிலையில் சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்கும் என்பது குறித்து தேர்தல் ஆணையத்தில் அந்த இறுதி கட்டத்தில் அந்த பதில் மனு தாக்கல் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது என்ற பதில் மனுவுடன் அவர் அந்த பதில் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். மேலும் இந்த வழக்கை தாக்கல் செய்த நபர்கள் அதிமுகவில் உள்ளவர்கள் அல்ல இல்லை என்ற ஒரு கருத்தையும் அந்த பதில் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பாக அதிமுகவின் மூத்த தலைவரும் முன்னாள் எம்பியுமான KC Palaniswami நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் இந்த இரட்டை இலை தொடர்பான வழக்கு சிக்கல் மற்றும் அதிமுக ஒன்றிணைப்பு 2026 தேர்தலில் அதிமுகவின் வாக்கு வங்கி ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள பல்வேறு விதமான மாறுதல்கள் உள்ளிட்ட பிரச்சனைகள் தொடர்பாக கேட்கலாம். சார் வணக்கம் சார். இன்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அந்த தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவில் உள்கட்சி பிரச்சனையில் தேர்தல் ஆணையம் தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது சரியா சார்?
தேர்தல் ஆணையத்துல யாரும் உள்கட்சி பிரச்சனையை பத்தி முறையிடல. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இடைக்காலமாக தேர்தல் ஆணையம் வழங்கிய பொதுச் செயலாளர் என்கிற அடிப்படையில் இடைக்காலத்துல ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திடுகிற அந்த உரிமையை அதற்காக கொடுக்கப்பட்ட அந்த கடிதத்தை திரும்ப பெற வேண்டும் அல்லது ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கை. அது என்னுடைய தரப்புல இருந்தும் அதே போல திரு ராம்குமார் ஆதித்தன், சுரேன் பழனிசாமி ஆகியோரோட தரப்புல இருந்து வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கை. தேர்தல் ஆணையத்துக்கு இவருக்கு அந்த அங்கீகாரம் கொடுப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது என்றால் கொடுத்த அங்கீகாரத்தை திரும்ப பெறுவதற்கும் தேர்தல் ஆணையத்துக்கு அந்த உரிமை இருக்கிறது. அதனால இது உட்கட்சி பிரச்சனை, இதுல தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது தவறு. அடுத்து இரட்டை, அதாவது இவர்கள் எல்லாம் கட்சியில உறுப்பினர்களே இல்லை என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதும் தவறு.
ராம்குமார் ஆகிட்டாங்க. ம் ம் ம்
ஏன்னா இந்த மனுவை நான் தாக்கல் செய்ததே 2017 இபிஎஸ் ஓபிஎஸ் அணிகள் இணைந்த பொழுது அந்த அந்த இரட்டலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் வழங்கிய அந்த வழக்குல நானும் ஒரு மனுதாரர்.
ம் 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 ஓ ம் ம்
அதுல என்னுடைய நிலைப்பாடு, இரட்டை இலை சின்னத்தை இபிஎஸ் ஓபிஎஸ் இணைந்த அந்த அணிக்கு நீங்கள் கொடுங்கள், ஆனால் அவர்கள் விதிகளில் ஏதேனும் திருத்தங்கள் செய்வதை அனுமதிக்க கூடாது.
ம் சரி. ம் ம் சரி.
புரட்சி தலைவர் காலத்து அதிமுக சட்ட விதிகள், அம்மா காலத்துல உறுதிப்பட்ட விதிகள் அப்படியே தொடர வேண்டும் என்கிற அந்த ஆட்சேபனையை நான் அன்றைக்கே தாக்கல் செய்திருக்கிறேன்.
ம் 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 சரி.
அன்றைக்கு தேர்தல் ஆணையத்துல எனக்கு சொல்லப்பட்டது, தற்பொழுது நாங்கள் சின்னத்தை கொடுப்பதை பற்றி மட்டும்தான் முடிவு செய்கிறோம், விதிகளில் திருத்தம் குறித்து அது இப்ப நாங்க அதை விசாரிக்கவில்லை, அது பிரிதொரு நாளில் விசாரிக்கிறோம் என்றுதான் தெரிவித்தார்கள்.
ம் ம் சரி. சரி. ம் ம்
அந்த அடிப்படையில நான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்து என்னுடைய அந்த கட்சி விதிகள் திருத்தம் குறித்து தேர்தல் ஆணையம் விசாரித்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்று நான் ஒரு உத்தரவை பெற்றேன் டெல்லி உயர்நீதிமன்றத்தில்.
ம் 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 ம்
அதற்கு மேல்முறையீடாக இபிஎஸ் ஓபிஎஸ் டிவிஷன் பெஞ்சுக்கு சென்றார்கள்.
ம் சரி.
அவர்களும் தேர்தல் ஆணையம் என்னுடைய மனுவை பரிசீலிக்க வேண்டும் என்றுதான் உத்தரவிட்டாங்க.
ம் சரி.
ஆனால் அன்றைக்கு தேர்தல் ஆணையம் நிறைய சிவில் வழக்குகள் நிலுவையில் இருக்கிற காரணத்தினால எங்களால முடிவெடுக்க முடியல, இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகும் என்று பதில் சொன்னாங்க.
ம் சரி.
அடுத்து டெல்லி உயர்நீதிமன்றத்துல அங்க ஜஸ்டிஸ் சிஸ்தானி என்கிற அந்த நீதியரசர் முன்னாடி இந்த இரட்டை சின்னம் தொடர்பான அந்த வழக்கு தேர்தல் ஆணையம் இபிஎஸ் ஓபிஎஸ் கொடுக்க இந்த சின்னத்தை கொடுத்த வழக்கு வருகிற பொழுது நான் அதுல ஒரு வாதியாக இணைக்கப்பட்டு அதுல நான் கேட்டிருந்தேன், இந்த அடிப்படை விதிகள் திருத்தப்படக்கூடாது என்கிற கோரிக்கையை வைத்த போது அந்த நீதிபதி பேரா 52 இருந்து 55 வரை நீங்க பொதுச் செயலர்னு பேர் வச்சுக்கங்க, ஒருங்கிணைப்பாளர்னு பேர் வச்சுக்கங்க, ஆனால் இந்த இயக்கத்தை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்த அம்மா அவர்களும் தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கிற உரிமையை பறிக்கிற எந்த நடவடிக்கைகளையும் எந்த விதி திருத்தங்களையும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது, அவ்வாறு செய்திருந்தால் அது தவறு என்று ஒரு அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்க.
ம் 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 சரி. ம் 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 ஓ சார், இது டெல்லி ஹைகோர்ட்டா சார்?
அது உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடாக செல்லுகிற பொழுது உச்ச நீதிமன்றமும் அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தி இருக்கிறது.
ஓகே ஓகே. சரி
அதுல தேர்தல் ஆணையம் ஒரு பார்ட்டி, ஒரு வாதியாக அவர்கள் இருக்கிறாங்க.
சரி.
அப்ப அந்த நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு.
ம் ம் ம்
இன்றைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பார், பொதுக்குழுவினுடைய திருத்தங்களை எல்லாம் சென்னை உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்று.
ம் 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 ஆமாம்.
அல்ல, நான் போட்டிருக்கிற அந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்தியபடி அடிப்படை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் பொதுச் செயலாளரை என்கிற அந்த விதி திருத்தப்பட்டிருக்கிறது.
ம் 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 திருத்தப்பட்டிருக்கு. சரி.
அந்த அடிப்படை தொண்டனது உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அந்த தொண்டர்களுக்கு வாக்களிப்பது மட்டுமே உரிமை அல்ல, தேர்தலில் போட்டியிடுவதும் உரிமை.
ம் சரி சரி.
ஆனால் அப்படி போட்டியிடுவதற்கு 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும், 10 ஆண்டு காலம் உறுப்பினராக இருக்கணும், அதுல 5 ஆண்டு காலம் தலைமை கழக பொறுப்பாளராக இருக்க வேண்டும் என்கிற இந்த விதி திருத்தங்கள் கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி மட்டுமே போட்டியிட வேண்டும் என்கிற வகையில் அந்த திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ம் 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 ஓ. ம் ம்
அது டெல்லி உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த தீர்ப்புக்கு எதிராக இருக்கிறது.
ம் ஓ.
அந்த திருத்தங்களை ஏற்றுக்கொள்ள கூடாது.
ம் ம்
அதன் அடிப்படையில் கடந்த சமீபத்திய பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது.
ம் ம்
அதற்கு அவருக்கு நீங்கள் இடைக்காலமாக பொதுச் செயலர் என்றும் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திடுகிற அந்த உரிமையை கொடுத்ததும் தவறு என்று சுட்டி காட்டியிருக்கிறோம்.
ம் ம் ஆ
நிச்சயமாக நேர்மையாக தேர்தல் ஆணையம் முடிவெடுத்தால் எங்களது தரப்பு வெற்றி பெறும்.
ம் ம் கேசிபி சார், நீங்கள் சொன்ன பதிலிருந்து ஒரு 3 விதமான திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
அதுல
ஆனால் அந்த திருத்தங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறது. டெல்லி உயர்நீதிமன்றமும் அந்த டெல்லி நீதிமன்றமும் அந்த தீர்ப்பை அளித்திருக்கிறது. அதில் ஒன்று வந்து இந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திட முடியாது. 2, தொண்டர்கள் தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். 3, கட்சியின் அடிப்படை சட்ட விதிகளை மாற்றக்கூடாது. இந்த 3 விதிகளும் இந்த 2022 பொதுக்குழு, அந்த பொதுக்குழுவில் வந்து ஜூலை 16 பொதுக்குழுவில் வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. அதனால் தேர்தல் ஆணையம் வந்து இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான முடிவில் உங்களுக்கு சாதகமான முடிவை எடுக்கலாம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஓகே. ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பை இப்போது அது தேர்தல் ஆணையத்தில் பதில் மனுவாக தாக்கல் செய்த தாங்களோ அல்லது ராம்குமார் ஆதித்தனோ அல்லது ஓபிஎஸ் தரப்பிலோ அல்லது மற்றவர்கள் தரப்பிலோ அது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதா சார்? தேர்தல் ஆணையத்தில் இந்த நீங்க சொன்ன விவரங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்குதா?
இது எல்லா விவரங்களும் தேர்தல் ஆணையத்துல சமீபத்தில் அவர்கள் எங்களை எல்லாம் அழைத்திருந்தார்கள் நேரடி விசாரணைக்கு.
ம் அதில் தாக்கல் பண்ணிருக்கீங்க.
திரு ராம்குமார் ஆதித்தன் அவர்களும் நேரடியாக ஆஜராகி அவருடைய தரப்பு விளக்கங்களை எடுத்து சொன்னார்.
ம்
நானும் நேரடியாக ஆஜராகி என்னுடைய தரப்பு நியாயங்களை தேர்தல் ஆணையத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறோம்.
சரி.
அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன், நிச்சயமாக எங்களது தரப்புக்கு அதில் நியாயம் கிடைக்கும், அது வெற்றி பெறும்.
ம் ம்
புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் அதிமுகவின் அடிப்படை தொண்டனுக்கு கொடுத்த உரிமைகள் என்பது பாதுகாக்கப்படும்.
ம் சார், வெற்றி பெறும் என்றால் வந்து இரட்டை இலை சின்னம் வந்து இந்த முடக்கப்படும் எதிர்பார்க்குறீங்களா, இல்லைன்னா அந்த ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு தான் அந்த இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தப்படும் என்ற மாதிரியான உத்தரவு இந்த 2026 தேர்தலுக்கு முன்பு பிறப்பிக்கப்படக்கூடும் என எதிர்பார்க்கலாமா? ஒன்று. இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இந்த உச்ச நீதிமன்ற சார் ம் சரி, ஓகே, சொல்லுங்க.
ஒரு ஒரு கொஸ்டினா போலாம், ஒரே நேரத்துல இல்ல ஒரு ஒரு கொஸ்டினா போலாம்.
ம்
இரட்டை சின்னம் முடக்கப்படக்கூடாது என்பதுதான் எங்களது நிலைப்பாடு.
சரி.
என்னுடைய நிலைப்பாடோ, ராம்குமார் ஆதித்தன், சுரேன் பழனிசாமி அவர்களது நிலைப்பாடோ இரட்டை இலை சின்னம் முடக்க வேண்டும் என்பது அல்ல.
சரி சரி.
இரட்டை இலை சின்னத்தை முடக்க கூடாது.
ம்
2016 டிசம்பர்ல இருந்த அத்துணை பேரும் மாற்றுக் கட்சிக்கு செல்லாதவர்கள் அனைவரும் அதிமுக உறுப்பினர்களாக தொடர்கிறார்கள், தொடர்வார்கள், தொடர வேண்டும்.
ம் ம் சரி.
அவர்களாலே ஒரு பொதுச் செயலாளருக்கு அம்மா காலத்து விதிகளில், புரட்சி தலைவர் உருவாக்கிய விதிகளின்படி ஒரு பொதுச் செயலருக்கு தேர்தல் நடத்தப்பட்டு புதிய பொதுச் செயலர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.
ம் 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 ம்
அவர் வசம் அவருக்கு இந்த சின்னத்துக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திடுகிற உரிமை வழங்கப்பட வேண்டும்.
ம்
இதுதான் எங்கள் கோரிக்கையுடைய.
சரி.
இரட்டை சின்னத்தை எந்த காரணத்தை கொண்டு முடக்கப்படக்கூடாது என்பதுதான் எங்களது வாதம்.
ம் ஆனால் அதுக்கு மறைமுகமாக நீங்கள் இந்த தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்ட அந்த மனுக்கள் மூலமாக அது இரட்டை இலை சின்னத்தை வந்து இப்போ அவருக்கு வழங்கக்கூடாதுங்கிறத உங்களோட ஸ்டாண்டு. அதற்கு பதிலாக இது ஒரு கருத்து சொல்றீங்க, இந்த மாதிரி பொதுச் செயலாளர் என்பது வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் அந்த விதிகள் திருத்தப்பட்டது. 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், 10 பேர் அதை வந்து வழிமொழியணும், அப்புறம் 10 ஆண்டுகள் அதிமுகவில் இருக்கணும், தலைமை கழகத்தில் 5 வருஷம் ஒர்க் பண்ணிருக்கவங்க, அந்த விதிகள் திருத்தப்பட்டது இருக்கலாம் சார். அந்த திருத்தப்பட்ட விதிகளை வந்து ரத்து செய்வது வந்து நீதிமன்றம் தானே சார் முடிவு பண்ண முடியும். அதை தேர்தல் ஆணையத்தில் இந்த சின்ன தொடர்பான பிரச்சனைகளை வந்து அதை பொருத்தி பார்க்க முடியுமா? அது
இல்ல, அந்த திருத்தங்களை செய்ததை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த அடிப்படையில் தேர்தல் ஆணையம் வழங்கிய அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கையெழுத்திடுகிற உரிமையை, அந்த கடிதத்தை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் அல்லது ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை.
கையெழுத்து போடுறத. ஓ, அவ்வாறு ரத்து செய்யப்பட்டாலே அது இரட்டை இலை முடக்கப்படும் தானே சார்? அது
அப்படி இல்ல, அதிமுக என்கிற கட்சிக்கு ரெட்டலை இருக்கும்.
சரி.
நாளைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக இன்னொருவர் பொதுச் செயலராக வந்தால், தேர்தலில் வெற்றி பெற்று வந்தால் அவர் அந்த ரெட்டலை சின்னத்துக்கு கையெழுத்திடுகிற உரிமையை பெறுவார்.
ம் ஓ
எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதனுக்கு எதிராக மட்டும்தான் எங்களது வழக்கே ஒழிய அதிமுக என்கிற புரட்சி தலைவர் உருவாக்கிய மாபெரும் இயக்கத்துக்கு எதிராகவோ அதன் தொண்டர்களுக்கு எதிராகவோ அதன் மற்ற நிர்வாகிகளுக்கு எதிராகவோ எங்களது வழக்கு இல்லை.
ம் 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 கேசி விதர், எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம். மகாராஷ்டிராவை பொறுத்தவரையில் அந்த சிவசேனா கட்சியை உருவாக்கிய பால் தாக்கரே, அவரது மகன் உத்தவ் தாக்கரே ஆகியோருக்கு அந்த வில்லம்பு சின்னம் இப்போது இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு பெரும்பான்மையான அந்த சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது இந்த மாவட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாநில நிர்வாகிகளோட ஆதரவு, பெரும்பான்மையான ஆதரவு வந்து ஏக்நாத் சிண்டேக்கு தான் இருக்குது. இதே நிலைமை தான் அந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உருவாக்கிய சரத்பவார் கடிகாரம் சின்னத்தை உருவாக்கி நாட்டின் ஒரு காலத்தில் பிரதமர் வேட்பாளராகவே அவர் முன்னிறுத்தப்பட்டவர், ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு மராட்டிய தலைவர். அவருக்கு அந்த கடிகார சின்னம் இப்போது கிடைக்கல, இந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் கிடைக்கல. அதே போலதான் இங்கே அதிமுகவிலையும் அந்த லெஜிஸ்லேட்டிவ் மெம்பர்ஸ் எம்எல்ஏக்கள் ஆதரவு முழுமையாக அவருக்கு இருக்கு. கட்சியோட நிர்வாகிகள்லையும் ஒரு பெரும்பான்மையான ஆதரவு, அதாவது நீங்கள் வந்து அது அந்த ஆதரவு நிலையை வந்து நீங்கள் எப்படி சொன்னாலும் சரி, ஆனால் வெளிப்படையாக பார்க்கும்பொழுது அந்த கட்சி நிர்வாகிகளோட பெரும்பான்மையான ஆதரவு இருக்குது. இது ரெண்டுல ஏதோ ஒரு குறை, பாதிக்கு பாதி பிளவோ அல்லது குறைவாகவோ இருந்தால் வந்து நீங்கள் சொன்னது சாத்தியப்படும். தேர்தல் ஆணையம் இதற்கு முன்பு என்ன முடிவு எடுத்திருக்கிறது என்றால், எம்எல்ஏக்கள் யாரிடம் அதிகமாக இருக்கிறார்கள்? அஜித் பவாரிடம் இருக்கிறார்கள், அவருக்கு கடிகாரம் சின்னம். எம்எல்ஏக்கள் யாரிடம் அதிகாரமாக இருக்கிறார்கள்? உத்தவ் தாக்கரேவா ஏக்நாத் சிண்டேவா என்று பார்க்கும்போது ஏக்நாத் சிண்டேக்கு தான் அந்த அதிக எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், அவருக்கு வில்லம்பு சின்னம். கட்சியை உருவாக்கியவர்கள், கட்சியை நடத்தி வந்தவர்கள் ஆகியவர்கள் என்ற பிரச்சனை வந்து தற்போதைய நிலவரப்படி நீங்கள் சொன்னது தேர்தல் ஆணைய அந்த முடிவானது தற்போதைய ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு எடுத்த முடிவுகளில் வில்லம்பு சின்னமும் கடிகாரம் சின்னமும் சரத்பவாருக்கும் ஏக்நாத் சிண்டேவுக்கும் தான். சரத்பவாருக்கு கிடைக்கவில்லை, அவருக்கு அஜித் பவாருக்கு கிடைத்திருக்கிறது. உத்தவ் தாக்கரேக்கு கிடைக்கவில்லை, ஏக்நாத் சிண்டேக்கு கிடைத்திருக்கிறது. இங்கும் அது போன்ற நிலைமை இல்லாத நிலையிலும் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு பெற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் மற்றும் இப்பொழுது இந்த மக்களவைத் தேர்தல் ஆகியவற்றில் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தி விட்டார். அப்படி இருக்கும் பொழுது ஒன்றுபட்ட அதிமுகவினராக அவர்கள் குறிப்பிடுவது அவர்களைத்தான் குறிப்பிடுகிறார்கள், மற்றவர்கள் அந்த அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர்களாகவே இல்லை என்ற வாதத்தை தான் இன்று பதில் மனுவில் அவர் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதில் தேர்தல் ஆணையம் எப்படி முடிவெடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போதைக்கு எடுத்த முடிவு எப்படி நாங்க நினைக்கிறது இது?
நீங்க எப்படி சாதகமா நினைக்கிறீங்க?
அதாவது
அதுதான் கேட்கல.
நீங்க சொல்றது வந்து பேரா 15 என்கிற அடிப்படையில ஒரு கட்சிக்குள்ள பிளவு ஏற்படுகிற பொழுது, இரண்டு அணிகளாக ஏற்படுகிற பொழுது எந்த அணிக்கு சின்னத்தை ஒதுக்குவது என்கிற அடிப்படையில எடுக்கப்படுகிற முடிவு.
ம் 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 சரி.
அப்படி ஒரு பிரச்சனை சசிகலா தினகரன் ஒரு புறமும் எடப்பாடி பழனிசாமி ஒரு புறமும், எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ஒரு புறமும் இருக்கிற காலத்துல நான் சசிகலா தினகரனுக்கு சின்னம் கொடுக்க கூடாது, நான் ஓபிஎஸ் இபிஎஸ் அணியை ஆதரிக்கிறேன், இவர்களுக்கு சின்னத்தை கொடுங்க என்று நான் ஆதரித்திருக்கிறேன்.
ம் ம் ஓ ம் ம் சரி. ம் சரி.
இன்றைக்கும் அந்த பேர 15 படி நான் எனக்கு என்கிட்ட எம்எல்ஏ இருக்கிறாங்க, என்கிட்ட எம்பி இருக்கிறாங்க, என்கிட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அதனால என்னுடைய தலைமைக்கு நீங்கள் சின்னத்தை கொடுங்க என்று நான் கேட்கல.
ம் ம் சரி.
நானும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் ஆதரித்தேன்.
ம் ம்
ஆதரித்து என்னுடைய மனுவின் அடிப்படையில், என்னுடைய ஆதரவின் அடிப்படையில் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை நீங்க வழங்கியிருக்கீங்க.
சரி.
அப்படி ஆதரித்து என்னாலும் சேர்ந்து என்னுடைய ஆதரவையும் பெற்று அவர்கள் பெற்ற இந்த இரட்டலையில இன்றைக்கு இந்த திருத்தத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், கட்சியினுடைய அடிப்படை விதியின்படி நீங்கள் தேர்தல் நடத்தி பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க சொல்லுங்கள் என்றுதான் நான் கேட்கிறோம்.
ஆ சரி.
அதனால நீங்க சொல்ற பேரா 15 இதுக்கு வந்து பொருந்தாது.
ம் ஓ
நீங்க சொல்ற மகாராஷ்டிரா சிவசேனா ஆகட்டும், தேசியவாத காங்கிரஸ் ஆகட்டும், அந்த கோரிக்கைகள் வந்து இதற்கு பொருந்தாது.
ம்
ஓபிஎஸ் கூட நிலைப்பாடு என்னுடைய அந்த நிலைப்பாட்டுக்கு மாறுபட்டது. ஓபிஎஸ் என்ன கேட்கிறாரு, அவர் இரட்டலை சின்னத்துல கையெழுத்திடுகிற உரிமையை கேட்கிறார்.
ம் சரி. ம்
இதெல்லாம் இதற்கு முன்பே முடிவாயிட்டது. நான் கேட்கிறது, நான் எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சு இரட்டலை சின்னத்தை அவருக்கு வாங்கி கொடுத்தேன். ஆனால் அந்த ஆதரித்ததற்கு பிற ஆதரிக்கிற காலத்துல இருந்த விதிகளை அவர் இன்றைக்கு மாற்றி இருக்கிறார். அந்த மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள கூடாது. இதுதான். அப்படி நான் ஆதரித்து இந்த சின்னத்தை அவர் பெறுகிற நேரத்தில் நான் அதிமுக உறுப்பினராக இருந்திருக்கிறேன். இவர்களே எனக்கு அங்கீகாரம் அளித்திருக்கிறார்கள்.
ம்
இப்ப ஒரு ஆட்சேபனையை நான் தெரிவித்ததற்கு பிறகு, மனுவாக தேர்தல் ஆணையத்தில் நான் பதிவிட்டதற்கு பிறகு என்னை கட்சியிலிருந்து நீங்கியதாக இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது என்னுடைய மனு மீதான ஒரு அந்த இவர்களது காழ்ப்புணர்ச்சியால், என்னுடைய மனுவால் இவர்களுக்கு என் மீது ஏற்பட்ட காழ்ப்புணர்ச்சியால் அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
ஓ ம்
அதனால அந்த இவர்கள் நான் கட்சி அடிப்படை உறுப்பினர் இல்லை என்கிற அந்த வாதம் செல்லாது. நீங்கள் இரட்டலை சின்னத்தை நான் எனக்கு கொடுங்க, என்கிட்ட இத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க, இத்தனை எம்பி இருக்கிறாங்க, இத்தனை பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, நான் கேட்கல.
ம்
எந்த அடிப்படையில் நான் இவரை ஆதரித்து அந்த இரட்டை இலை சின்னத்தை பெற்றுக் கொடுத்தேனோ, அன்றைக்கு என்ன விதிகள் இருந்ததோ அந்த விதிகளின்படிதான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. ஏனென்றால் அன்றைக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் ஒன்னா இருக்கிறாங்க. பொது வழிகள்ல ஓபிஎஸ் என்ன கோரிக்கையை வெளியிட்டார்? கொடி பிடிக்கிற தொண்டனுக்கு உரிமை வேண்டும், அடிப்படை உறுப்பினர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதுதானே பொது வெளிகள்ல கோரிக்கையாக வைத்தது. அந்த கோரிக்கையின் அடிப்படையில தான் தேர்தல் ஆணையம் இவர்கள் இந்த இரட்டலை சின்னத்தையே கொடுத்தாங்க. அதற்கு பிறகு எப்படி இவர்கள் மாற முடியும்? பொது வெளியில் அவர்கள் அதை வைத்திருக்கிறார்கள் இல்லையா?
சரி, கேசிபி சார், எனக்கு இல்லை இதே இந்த ரெட்டலை விவகாரத்திலேயே இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் வைக்கிற கோரிக்கை ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஓபிஎஸ் வந்து அந்த ரெட்டலை சின்னத்தை எங்களுக்கு தான் ஒதுக்க வேணும்னு அவர் சொல்கிறார். இப்போ நீங்கள் வந்து அதை அந்த விதிகளை வந்து அந்த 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 உத்தரவை, தேர்தல் ஆணையத்தின் உத்தரவை திரும்ப பெறணும்னு சொல்கிறீங்க. ராம்குமார் ஆதித்தனும் ரெட்டை இலை சின்னத்தை இபிஎஸ் அணிக்கு ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்போ உங்களோட மூணு பேரோட கோரிக்கைகளுமே வந்து வேறு வேறு கோரிக்கைகளாக இருப்பதால் அது இபிஎஸ்க்கு அது சாதகமாக போவதற்கான வாய்ப்பு இருக்காதா சார்? கோரிக்கைகள் ஒரே கோரிக்கையா?
இல்ல, அதாவது சசிகலா தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் முடிவுக்கு வந்துருச்சு.
சரி.
ஓபிஎஸ் இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு இடையில் உண்டான வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அது சென்னை உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதுல சில முடிவுகள் வந்திருக்குது.
ம் சரி
நாங்க இதுக்குள்ள போகல, நாங்க இதுல பார்ட்டியா இல்ல.
சரி.
இப்ப கே.சி.
ம்
பழனிசாமி ஆகிய நான், திரு ராம்குமார் ஆதித்தன், சுரேன் பழனிசாமி, எங்களது கோரிக்கை என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் உருவாக்கப்பட்ட விதிகளின்படி தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.
ம் ம் சரி.
அந்த 10 மாவட்ட செயலர் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலர் வழிமொழியணும் என்பது எடப்பாடி பழனிசாமி மட்டுமே போட்டியிடுகிற வகையில திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது.
ம்
இது ஏற்றுக்கொள்ளக் கூடாது. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவருக்கு இரட்டை சின்னத்துல கையெழுத்திடுகிற உரிமையை வழங்கியது தவறு. அதை நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள். நான் பெற்றுக்கொண்டு அம்மா இறக்கிற பொழுது 2016 இருந்த உறுப்பினர்களின் அடிப்படையில் மாற்றுக் கட்சிக்கு செல்லாதவர்கள் அந்த அடிப்படை தொண்டர்களால ஒரு தேர்தல் நடத்தப்பட்டு ஒரு பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.
ம் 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 ஓ
இதுதான் எங்களது கோரிக்கை. நிச்சயமாக இந்த கோரிக்கை வெற்றி பெறும்.
ஓ இப்போ ஒருவேளை அவர்கள் அந்த விதிகளை திருத்தியது செல்லாது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்து விட்டால் அந்த இரட்டை இலை சின்னமானது வந்து இரட்டை இலை சின்னத்தினோட நிலை என்று என்ன சார்?
இரட்டை சின்னத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது.
ம்
உடனே ஒரு தேர்தலை நடத்தி ஒரு பொதுச் செயலரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த விதிகளின்படி ஒரு பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.
ஓ, அது வந்து எவ்வளோ அந்த இன்னொரு பொதுக்குழு கூடப்பட்டு அதில் வந்து தொண்டர்கள்ல இருந்து அந்த மாவட்ட செயலாளர் போன்ற வழிமொழிதல் முன்மொழிதல் இல்லாம நேரடியான போட்டியா இருக்குமா? அது அந்த அந்த எம்ஜிஆர் கால அடிப்படை விதி என்ன சார் அது?
ஆமா, புரட்சி தலைவி அம்மா காலத்துல இருந்த 1.5 கோடி தொண்டர்கள் வாக்களித்து ஒரு பொதுச் செயலரை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலை உருவாகும். அப்படி ஒரு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அப்படி தேர்தல் நடத்தப்படுகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து நான் கட்டாயம் போட்டியிடுவேன்.
இப்ப எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து KC Palaniswami பொதுச் செயலாளருக்கு போட்டியிடுவார் தேர்தல் ஆணையத்தின் முடிவுக்கு பிறகு. தேர்தல் ஆணையத்தின் முடிவு வந்து எவ்வளவு காலத்துக்குள்ள வரும்?
ஆமா,
நீங்க வந்து அப்படி ஒரு முடிவு வந்தால் அந்த தேர்தலில் இபிஎஸ் எதிர்த்து போட்டியிட போது உறுதியா சார்? இபிஎஸ்ஆ கேசிபியா?
இல்ல, நிச்சயமாக வர்ற மார்ச் மாசத்துக்கு உள்ள தேர்தல் ஆணையம் ஒரு முடிவுக்கு வரலாம்.
ஓ
ஏன்னா இந்த மனுகளுக்கெல்லாம் பதில் மனு இதெல்லாம் வந்து ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் காலக்கெடு கொடுத்திருக்கிறாங்க. அந்த காலக்கெடு அதற்கு பிறகு 1 மாதமோ 2 மாதமோ அவர்கள் காலம் எடுக்கலாம்.
சரி.
மார்ச் மாதத்துக்குள்ள தேர்தல் ஆணையம் ஒரு முடிவுக்கு வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தா அதற்கு பிறகு ஒரு 3 மாதமோ 6 மாதமோ அதற்கு உள்ளாக ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
புதிய பொதுச் செயலாளர் தேர்வோடு தான் 2026 தேர்தலை வந்து அதிமுக, அது ஒருங்கிணைந்த அதிமுகவா அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிமுகவின் பிரிவுகளா என்பதற்கு வந்து மார்ச் மாதம் வரை காத்திருக்க வேண்டும். ஆனால் நீதிமன்றம் கால அவகாசத்தை மேலும் நீட்டிக்க முடியாது என்று தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதனால் மார்ச் மாதம் வரை அதற்கான கால அவகாசம் கொடுக்கப்படுமா சார்?
இல்ல, அது என்னுடைய அனுமானம். அது என்னைக்கு வேணாலும் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கட்டும்.
சரி,
தேர்தல் ஆணையம் முடிவெடுத்து இந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் பட்சத்துல ஒரு தேர்தல் நடத்தட்டும். அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து நான் பொதுச் செயலர் பதவிக்கு நான் போட்டியிடுவேன்.
நன்றி சார். இந்த இரட்டை இலை விவகாரத்தில் அடுத்த கட்டம் என்ன என்பது தொடர்பாக பல்வேறு விவரங்களை, அது சட்ட ரீதியான விவரங்களையும் கட்சியின் விதிகள் மற்றும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து KC Palaniswami போட்டியிடுவார் என்ற அறிவிப்பையும் எங்களுக்கு முதல் முறையாக அறிவித்து இந்த நிகழ்வை நிறைவு செய்ததற்கு நன்றி. தொடர்ந்து இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக பேசலாம் அடுத்தடுத்த விவகாரங்களில்.